ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யானைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அதீத அறிவை பற்றி தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சோலார் மின்வேலி அமைக்கும்போது இது போல் யானைகள் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 10 லைன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6-7 அடி ஹைட்டில் நம்ம லைன் போட்டிருப்போம் யானை வராமல் இருக்கிறதுக்காக. நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி லைன் மட்டும் விட்டுருப்போம். நம்ம எந்த அளவுக்கு சோலார் வேலிகள் அமைக்கிறதுல அப்டேட் ஆகிறோமோ நம்மளை விட யானைகள் அதீத அப்டேட் ஆகக்கூடியது. பொதுவாக இந்த மாதிரி தூண் வந்து ஆரம்பத்தில் எல்லாருமே சோலார் போடும்போது வெறும் தூண் மட்டும்தான் விட்டுருந்தாங்க. அந்த தூணை கொஞ்ச நாள் யானை பார்த்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த பாசி இல்லாத சைஸில் இடத்துல மிதித்து அதை டவுன் பண்ணிட்டு லைனுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தூணுக்கு பாதுகாப்பு போடுவோம்னு இது போல் ரிங் போட்டிருப்போம். இந்த மாதிரி ரிங் டைப் போட்டு யானை வெளியிலேருந்து மிதிக்காத அளவுக்கு பாதுகாத்து வச்சுருப்போம். நம்ம வெளியே இருந்து யானை வராத அளவுக்கு தான் நம்ம பாதுகாத்தோமே தவிர வேறு லேண்ட் வழியாக நம்ம ஃபீல்டுக்குள்ளே வந்த யானை அது தப்பிச்சு வெளியே போகிறதுக்காண்டியே பார்த்திங்கன்னா வெளியோடி தானே நீ ரிங்கு போட்ட, நான் உள்ளோடி மிதிப்பேன்டாங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் இறங்கி போயிருக்கு. இதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா காடுகள், அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அது இந்த வழியாக தான் வெளியே போயே ஆகணுங்கிற சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி கார்னருக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டி பில்லர் ஊனியிருப்போம். அதை ஒரு மிதி மிதிச்சிட்டு அந்த லைனை டவுன் பண்ணிடுச்சு. டவுன் பண்ணாக்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அது அப்படியே அந்த பட்டையை அப்படியே மிதித்து லைனை டவுன் பண்ணிவிட்டு இந்த வழியாக யானை வெளியே போயிருச்சு. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா யானைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சோலாராக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் அந்த வழியாக போகணும்னா இது போல் மரங்களை பிடுங்கி அந்த லைனில் போட்டுரும். போட்டு அதோட பாயிண்ட் வந்து பேட்டரியோட பவர் கொஞ்சம் குறையும் போது அது அந்த வழியாக வெளியில் போகிறதுக்காக. இப்போ இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சோலார் லைன் கிடையாது, நம்ம மான்கள் வரக்கூடாதுங்கிறக்காண்டி நைலான் ரோ போட்டு நம்ம கட்டியிருந்தோம். அந்த இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை கூட ஒரு சோலார் லைன் நினச்சிக்கிட்டு அதில் கம்பை பிடுங்கி போட்டிருக்கு.